அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது ஆவணி மாத பௌர்ணமியில் எப்படி வழிபட்டால் கண்டிப்பாக கடன் தொல்லை நீங்கி உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகும் என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். பௌர்ணமி தினத்தில் அதிகப்படியான ஆன்மீக சக்திகள் அதிகரித்து காணப்படும் என்பதனால் இந்த நாளில் விரதம் இருந்து குலதெய்வத்தையும் மற்ற இஷ்ட தெய்வங்களையும் வழிபடுவதால் சன்னதிகள் நலன் பெறும் என குறிப்பிடப்படுகிறது. குறிப்பாக இந்த நாளில் பெண் தெய்வ வழிபாடு அதிக சக்தியை கொடுக்கும், அதிக பலனை கொடுக்க வல்லது. 12 பௌர்ணமிகள் தொடர்ந்து விரதம் இருந்து வழிபடுவதால் வாழ்வில் அனைத்து விதமான அதிர்ஷ்டத்தையும் பெற செய்யும். இந்த தினத்தில் தெய்வப்படும், அதாவது இந்த தினத்தில் செய்யப்படும் தெய்வ தரிசனம் மற்றும் தெய்வ வழிபாட்டிற்கு கண்டிப்பாக சக்தி அதிகமாக காணப்படுகிறது. பொதுவாக மற்ற தினங்கள் செய்யும் வழிபாடுகளை விட அனைத்து மாதங்களிலும் வரும் பௌர்ணமி மற்றும் அமாவாசை நாட்களில் கண்டிப்பாக சக்தி வழிபாடு அதிகமாக இருக்கும். அந்த நாளில் தெய்வீக சக்தி சற்று அதிகமாகவே இருக்கும். விசேஷமான நாட்கள் செய்யும் வழிபாடுகளுக்கு சக்தி அதிகம் என்பார்கள். அதிலும் சந்திரனின் ஆதிக்கம் அதிகம் உள்ள பௌர்ணமி நாளில் கிரிவலம் செல்வது, வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது என்பது மிக முக்கியத்துவம். சத்யநாராயண பூஜை செய்வதும் எப்படிப்பட்ட வழிபட்டாலும், அதாவது எப்படி வழிபட்டாலும் அதன் பலன் கண்டிப்பாக பௌர்ணமி நாட்களில் இரட்டிப்பு பலன்களை தரவல்லது. அதிலும் ஆவணி பௌர்ணமி என்பது மிகவும் அதிர்ஷ்டம் தரக்கூடியது. நிலா காலம் எல்லா காலம் தமிழர்களுக்கு விழா காலம் என்பார்கள். அதுபோலத்தான் ஒவ்வொரு மாதத்தில் வரும் பௌர்ணமிக்கு ஒவ்வொரு சிறப்புண்டு. பௌர்ணமி நாளில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதனால் அனைத்து விதமான செல்வ நலன்களும் வீடு தேடி வரும் என்பது வாழ்க்கை. அதுபோலத்தான் ஆவணி மாதத்தில் வரும் பௌர்ணமியின் விரதம் இருந்து வழிபட்டால் பல நாட்களாக எத்தனை முயற்சி செய்தும் தீராத கடன் பிரச்சனைகளை கண்டிப்பாக ஒழித்துவிட்டு பண வரவை அதிகரிக்க செய்யும். திருமண தடை நீங்கும், பிரிந்த கணவன் மனைவி பிரச்சனை நீங்கும். முக்கியமாக அனைவரும் பிரிந்தவர்கள், நண்பர்கள் மற்றும் பங்காளிகள் யாரேனும் பிரிந்தவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒன்று சேருவார்கள். வார கடன் கண்டிப்பாக தீர்ந்தே போய்விடும். முக்கியமாக இந்த வழிபாட்டை முழு மனதுடன் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கிழமையிலும் வரும் பௌர்ணமி வழிபாட்டிற்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. இந்த ஆண்டு ஆவணி மாதமான இந்த நாட்களில் வருகிறது. செப்டம்பர் மாதத்தில் வரும் இந்த பௌர்ணமியானது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தரவல்லது. ஆவணி மாதத்தில் செய்யக்கூடிய அத்தனை பலன்களும் மிக முக்கியத்துவமாகவே இருக்கும். பௌர்ணமி நாளில் முக்கியமாக பராசக்தியின் 16 வடிவங்களில் மகா திரிபுரி சுந்தரையாக அருள்பாலித்ததாக ஐதீகம். அதனால் பௌர்ணமி தினத்தில் அம்பிகையை வழிபட்டால் கிரக தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். பில்லி சூனியம், ஏவல் போன்றவற்றையும் நீக்கக்கூடியதாகும். முக்கியமாக பௌர்ணமி வழிபாடு என்பது கலைகளில் தேர்ச்சியும் புக்தி கூர்மையும் தரக்கூடியதாகும். அதிலும் இந்த ஆண்டு கலைஞர்களுக்கு உரிய நட்சத்திரமான இந்த நட்சத்திரம் வருவதால் அம்பிகைக்கு விளக்கேற்றி நெய் கலந்த சாதத்தை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது என்பது சிறப்பம்சத்தை தரவல்லது. செல்வம் பெருகும், தீராமல் தொல்லை கண்டிப்பாக இருக்கும் அந்த கடன் பிரச்சனையை ஒழித்து கொடுத்துவிடும். முக்கியமாக நீங்கள் ஆவணி அவிட்டம் முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மாதத்தில். அடுத்ததாக விநாயகர் சதுர்த்தியானது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. அந்த வரிசையில் நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் இந்த பௌர்ணமி தினத்தில் இதுவும் மிக முக்கியத்துவமான பௌர்ணமியாகும். பௌர்ணமி நாட்களில் முக்கியத்துவம் வாய்ந்தது. மாதங்களில் ஆவணி மாதம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்தது. வழிபாட்டிற்கு உகந்த மாதமாகவும் இருக்கிறது. இந்த மாதத்தில் வரும் பௌர்ணமி திதி ஆன்மீக முக்கியம் வாய்ந்ததாகவும் அளவற்ற நன்மைகளை அள்ளித்தரும் அற்புதமாகவும் பார்க்கப்படுகிறது. ஆவணி பௌர்ணமி நாளில் மேற்கொள்ளப்படும் விரதங்களும் வழிபாடுகளும் பன்மடங்கு பலன்களை தரும் என்பது ஐதீகமாகும். மிக முக்கியத்துவமான இந்த பௌர்ணமி நாட்களில் முழு மனதோடு அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து வீட்டை சுத்தபத்தமாக துடைத்து முடித்துவிட்டு அந்த சந்திர பகவானையும் பிறை சிவபெருமானை மனதில் வழிபட்டு வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக ஒளிந்தே தீரும். இந்த நாட்களில் ஆன்மீக வழிபாடு செய்வதற்கு ஏற்ற நாளாக ஆவணி பௌர்ணமி இருக்கிறது. இந்த பௌர்ணமியை பயன்படுத்தி கொண்டு சிவபெருமானுடைய அந்த ஆலயத்திற்கு கிரிவலம் மேற்கொண்டால் அவ்வளவு சிறப்பு மிக்கது. சிவபெருமானை முழு மனதோடு வேண்டிக் கொண்டு அந்த கோவிலுக்கு நாங்கள் மாதா மாதம் பௌர்ணமி நாட்கள் உங்கள் ஆலயத்திற்கு வந்து கிரிவலம் மேற்கொள்கிறோம், எங்களுடைய பிரச்சனைகளை ஒழித்து கொடுப்பாயாக என மனதில் வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக அந்த பிரச்சனைகள் கண்டிப்பாக ஒளிந்தே தீரும். முக்கியமாக இந்த தினங்களில் ஆன்மீக சக்தியானது அதிகரித்து காணப்படுவதால் முக்கியத்துவம் புரிந்த இந்த நாட்கள் உங்களுடைய வேண்டுதல்களை வைப்பது சிறந்த பலன்களை தரவல்லது. குறிப்பாக ஆவணி மாதத்தில் திருவண்ணாமலையில் பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்து கொண்டுதான் அப்பப்போது இருக்கிறது. திருவண்ணாமலையில் உலக பிரநிதி பெற்ற அருணாச்சலேஸ்வரர் கோயில் இருக்கிறது. இந்த கோவில் பஞ்சபூத தலங்களில் அக்னி ஸ்தலமாக விளங்குகிறது. கோவிலின் பின்புறம் உள்ள 14 கிலோமீட்டர் தொலைவு கொண்ட அண்ணாமலை எனப்படும் கிரிவல பாதையில் பௌர்ணமி நாட்களில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கிரிவலம் மேற்கொள்கிறார்கள். இவ்வாறு மேற்கொள்வதன் மூலம் அருணாச்சலேஸ்வரர் அருள் கிடைத்து அவர்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையில் தத்தளித்து கொண்டிருந்தாலும் கண்டிப்பாக அருணாச்சலேஸ்வரர் அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இந்த நிலையில் ஆவணி மாதத்தில் பௌர்ணமி நாளில் செல்ல உகந்த நேரமாக இருக்கிறது. ஆவணி மாதத்திற்கான பௌர்ணமி கிரிவலம் செல்ல உகந்த நேரத்தை கோவில் நிர்வாகம் அறிவித்தது. அதன்படி நீங்கள் கண்டிப்பாக வருகின்ற 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 1:45 மணிக்கு 6ஆம் தேதி நள்ளிரவுக்கு பின் தொடங்கி அன்று நள்ளிரவு 12:30 மணிக்குள் அந்த கிரிவலத்தை முடித்து கொள்ள வேண்டும். இந்த நேரத்தில் கிரிவலம் செல்லலாம் என குறிப்பிட்டுள்ளது. பௌர்ணமியானது ஞாயிற்றுக்கிழமையில் வருவதால் கிரிவலம் செல்ல பல லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என மாவட்ட நிர்வாகம் எதிர்பார்க்கிறது. கிரிவலம் செல்லும் போது நடந்தே செல்வது சிறந்தது. வயதானவர்கள், கர்ப்பிணி பெண்கள், உடல் உபாதை உள்ளவர்கள் வேண்டுமானால் ஆட்டோவில் அல்லது இவ்வாறு செய்யலாம். முக்கியமாக கிரிவலம் செல்ல சில வழிகாட்டுதலுடன் கிரிவல பாதையில் வெறும் கால்களுடன் செல்வது சிறந்ததாக கருதப்படுகிறது. தேவர்கள், சித்தர்கள் மலையை ஒட்டியுள்ள பாதையில் வலம் வருவதாக ஐதீகமாக இருப்பதால் நீங்கள் மலையை ஒட்டியுள்ள பாதையில் செல்லாமல் சற்று தூரம் தள்ளி இடதுபுறமாக செல்ல வேண்டும். முக்கியமாக கிரிவலத்தை நடத்த மட்டுமே முடிக்க வேண்டும். வாகனங்கள் செல்வதை தவிர்க்க வேண்டும். கிரிவலம் முடிந்தவுடன் அண்ணாமலையார் கோவிலுக்குள் சென்று சுவாமியை தரிசிப்பது முழுமையான பலனை தருகிறது. இவ்வாறு இந்த பௌர்ணமி தினத்தில் எந்த ஒரு தெய்வீக வழிபாட்டை நீங்கள் செய்தாலும் அது பன்மடங்கு பெருகும். நாங்கள் இவ்வாறு கிரிவலம் செல்ல எங்களிடம் வசதி இல்லை, நாங்கள் செல்ல முடியாது என்று நினைப்பவர்கள் வீட்டிலேயும் அந்த பரம்பொருள் சிவபெருமானையோ விஷ்ணு பெருமானையோ எவரேனும் ஒரு இஷ்ட தெய்வத்தை மனதில் நினைத்து கொண்டு விளக்கேற்றி வழிபட்டாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.